இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் ஈரோடு பவானி சங்கமேஸ்வரர் கோயில் இருநூற்று ஏழாவது தேவார தலமாகும். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்தலத்திற்கு பத்மகிரி என்ற பெயர் உண்டு. தென்னகத்தில் காவிரியுடன் பவானி மற்றும் அமுதநதி ஆகிய மூன்று நதிகளும் இத்தலத்தில் சங்கமிக்கின்றன. இதில் அமிர்த நதி கண்ணுக்கு தெரியாது. இந்த நதியானது பூமிக்கடியிலிருந்து இவ்விடத்தில் சங்கமிப்பதாக ஐதீகம். இத்தலம் தென் திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படுகிறது. நான்கு வேதங்களும் இங்கு தீர்த்தங்களாக உள்ளன. எனவே இங்கு வேண்டிக் கொண்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கை. இங்கு பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கின்றார். குழந்தை பாக்கியம் பெறவும் நினைத்த காரியங்கள் நடக்கவும் நதியில் குளித்துவிட்டு இங்குள்ள அமிர்தலிங்கத்தை கையில் எடுத்து ஆவுடையை மூன்று தடவை சுற்றி வந்து தரிசித்தால் சிறந்த பலனுண்டு. தமிழகத்தின் சிறந்த பரிகார தலங்களில் இதுவும் ஒன்று. பிறப்பு முதல் இறப்பு வரையில் உள்ள அனைத்து தோஷங்களுக்கும் இங்கு பரிகாரம் செய்யப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் கல்லில் செய்த நாகரை கொண்டு வந்து ஆற்றின் கரையில் இருக்கும் விநாயகர் அருகே பிரதிஷ்டை செய்தால் நாகதோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இத்தலத்து மண்ணுக்குள் ஏராளமான சிவலிங்கங்கள் இருப்பதாக நம்பிக்கை. இத்தலம் நான்கு மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. ஈரோட்டிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் பவானி இருக்கிறது. காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும்.